Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மன வருத்தத்தை போக்க வந்துள்ளேன். வாழ்வை இழந்து நிற்கிறேன் என்று கண்ணீர் விட்டாயே, அந்த கண்ணீரை துடைத்துவிட்டு உனக்கான தீர்வை நான் கொடுக்க வந்துள்ளேன். உன் உயிரான உறவை கைப்பற்றி இருப்பது இந்த பெண்தான் என்று நான் அறிந்துவிட்டேன். இதிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். நம்பிக்கையோடு என் வார்த்தையை கேட்கும் என் குழந்தைக்கு இன்று இதிலிருந்து ஒரு தீர்வை நான் கொடுக்கப் போகிறேன். அதிலும் முழுமையான தீர்வாக உனக்கு நான் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையை நினைத்து உன் கரங்களில் கொடுக்க உன் சாயப்பா வந்துள்ளேன். இன்று இதிலிருந்து உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கப் போகிறது. உன் உறவை இதிலிருந்து மீட்டு உனக்காக நான் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையை கைப்பற்றி உன்னுடைய வாழ்வை சந்தோஷமாக வாழ்ந்து விடுவோம் என்று நினைக்கும் அந்த பெண்ணுக்கு நல்லதொரு பாடத்தை கற்பிக்கப் போகிறேன். யார் வாழ்வையும் படைத்தால் இதுதான் நடக்கும், யார் வாழ்க்கையையும் கெடுத்தால் இதுதான் நடக்கும் என்று அந்த பெண்ணிற்கு நான் காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கை போய்விட்டது, உன் துணையின் மனதில் உன் மீது அன்பு இல்லை என்று நினைத்து வேதனைப்பட்டு விடாதே. உனக்கான அங்கீகாரத்தையும் உனக்கான அன்பையும் பெற்று கொடுக்க உன் சாயப்பா இருக்கிறேன். உன் துணை உனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று நான் உருவாக்கி தருகிறேன். இடையில் யாரையும் விடாமல் உன் வாழ்க்கையை சுத்தப்படுத்தாமல் சிதற விடாமல் நான் பாதுகாத்து தருகிறேன். அந்த வாழ்க்கையில் நீயும் உன் துணையும் நிம்மதியான சந்தோஷமான இன்பமான வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறீர்கள். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் போதும். இனியும் நீ கஷ்டங்களை அனுபவிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் சாயப்பா உன் அருகில் தான் இருக்கின்றேன். உன் கண்ணீரை என்னால் பார்க்க முடியவில்லை. இன்னும் உன் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் நீ என் மீது வைத்த நம்பிக்கை வீணாகிவிடும் அல்லவா? உன் சாயப்பா அதுவரை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். உன் வாழ்க்கையை கெடுக்கும் அவர்களுக்கு நான் சரியான பாடம் புகட்டப் போகிறேன். கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உன் சாயப்பா நான் சரி செய்து கொடுக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய்கல்லவா? அந்த நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் கைவிடாமல் இரு. உன் சாயப்பா உனக்காக இருக்கிறேன் என்று அனைத்திலும் உனக்கு விடுதலை கொடுத்து நிம்மதியை கொடுக்கப் போகிறேன். உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன் என்று உன் ஆழ்மனம் உணரும்படி நான் செய்யப் போகிறேன். சாயப்பா என்னை காப்பாற்று என்று கூப்பிட்டாயே, நீ கூப்பிட்ட மறுகணமே வந்துவிட்டேன். உன் வேலையை சரிவர செய்யத்தான் தாமதமாகிறது. இன்று உன் வாழ்க்கையை உன்னை தேடி வந்துவிடும். நிம்மதிகள் நீ அனுபவிக்கப் போகிறாய். நிம்மதியான மனதோடு உன் உறவோடு நீ வாழப்போகிறாய். இதற்காக நீ எதுவும் செய்ய வேண்டாம். நீ மகிழ்ச்சியோடு இருந்தாலே அதை பார்த்து நான் சந்தோஷம் அடைவேன். காலங்கள் கடந்து கொண்டே போகிறது என்று கலங்காமல் கண்ணீரை துடைத்து கொண்டு நல்ல நேரத்திற்காக காத்திரு. நல்ல நேரம் உன் அருகில் வந்துவிட்டது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.